அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். படுக்கைக்கு செல்வதற்கு முன் ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றவர்கள் விடியும் வரை வானவர்களுடைய பாதுகாப்பில் இருக்கின்றனர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் இரண்டாயிரத்து முன்னூற்று பதினொன்று. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தூங்குவதற்கு முன்பாக ஆயத்துல் குர்சி எனப்படும் திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூற்று ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை யார் ஓதுகிறாரோ அவருக்கு விடியும் வரை அல்லாஹ் வானவர்களை பாதுகாப்பாளர்களாக ஏற்படுத்துகிறான் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். வானவர்கள் பாதுகாப்பாளர்களாக ஏற்படுத்தப்படுகிறார்கள் என்பதன் பொருள் அவர்கள் அல்லாஹுவின் பாதுகாப்பில் வந்து விடுகிறார்கள் என்பதே ஆகும். சுருங்க சொன்னால் தேவையற்ற நெருக்கடிகள், பிரச்சனைகள், குழப்பங்கள், தொந்தரவுகள் ஆகியவற்றை விட்டும் அவர்கள் இதை ஓதுவதின் மூலம் பாதுகாப்பு பெறுகின்றனர் என்பதுதான். செயல்படுத்தி பயன் பெறுவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.